அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிட சாஸ்திரத்தில் ரெண்டாம் இடம் என்பது ஒரு முக்கியமான அற்புதமான கட்டம். ரெண்டாம் இடம் என்பது நம்முடைய பிறப்பு லக்கணத்திற்கு ரெண்டாம் இடம். இந்த ரெண்டாம் இடத்துக்குடையவர், ரெண்டாம் இடத்திற்குரியவர் எல்லா மனிதருக்குமே நமக்கு தாராபலன் உள்ள நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருப்பார் என்று 100% சொல்ல முடியாது. சரி, ரெண்டாம் இடத்தை விட்டால் 11ஆம் இடம். 11ஆம் இடத்திற்குரியவர் நமக்கு தாராபலன் உள்ள நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருப்பார். ஏன்னா 2 11 என்பது தனம் பிளஸ் லாபம். இந்த ரெண்டும் ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் கெட்டு போய்விட்டது. கெட்டு போய்விட்டதுன்னா தாராபலன் உள்ள நட்சத்திரத்தில் போய், தாராபலன் இல்லாத நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்து விட்டது. அது 2 குடையவராக இருக்கலாம் அல்லது 11 குடையவராக இருக்கலாம். இவைகளை சரி செய்யக்கூடிய சக்தி யாரிடம் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு ஜோதிடத்து விதி இருக்கிறது. அப்ப இந்த விதியை நம்ம முறையாக கடைபிடித்தோம் என்று சொன்னேன். எனக்கு சார் 2 குடையவனும் சரியில்லாத தாராபலன் சரியில்லை சார், 11 குடையவனும் தாராபலன் சரியில்லை சார், சரியில்லாத இடத்துல உட்காந்து சார், ஆனால் நான் போராட்டத்தில் இருக்கேன் சார், கொஞ்சம் எனக்கு சிரமங்கள் இருக்குது சார், கஷ்டங்கள் இருக்குது சார், எனக்கு பிரச்சனைகள் இருக்குது சார் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு மட்டும், அல்லது சார் நான் பொருளாதாரத்தில் மேலும் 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 உயர வேண்டும் என்று சொல்லக்கூடிய எண்ணம் எனக்கு நிறைய இருக்கு சார், ஆனால் நான் நினைக்கிறேன் சார், நிறையா எனக்கு எல்லாமே இருக்குது, ஆனால் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது சார் அப்படின்னு சொல்றவர்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ. இல்லை ஜென்ரலாக நான் நீங்கள் சொல்கிறத சார் வழிபாடு பண்ண போகிற, வழிபாடு பண்ணி அதனால் நான் கெயின் அடைஞ்சிருவேனா அப்படின்னா, நான் சொல்கிறதுக்கு நீங்கள் வழிபாடு பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக கெயின் அடைஞ்சிருவீங்க. அதை என்ன சொல்றேன்னா, நீங்கள் கண்டிப்பாக நடைமுறைப்படுத்த முடியுமா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். நான் ஐடியாவை சொல்லிடுறேன். ஏன்னா இதெல்லாம் பரிச்சித்து பார்க்கப்பட்ட ஒன்று. ஏன் பரிச்சித்து பார்க்கப்பட்ட ஒன்றுன்னா, அது ஒரு ரகசியம்.
அந்த ரகசியத்தை வந்து ரொம்ப போட்டு உடைக்க முடியாது. பிரபஞ்சம் வந்து சாதாரணமானது கிடையாது. அப்படிப்பட்ட ரகசியங்கள் எல்லாம் போட்டு உடைக்கிறதுக்கு வந்து உடனே மனசு வராது. அப்ப உங்களுக்கு உங்களுடைய பிரச்சனை தீர்வதற்கு, பொருளாதார பிரச்சனை தீர்வதற்கு உங்களுடைய 2, 11 கூடியவர்கள் சாதகமாக இருந்தாலும் சாதகமாக இல்லாவிட்டாலும், பொதுவாக வந்து என்ன சொல்றேன்னா ஜாதகமே இல்லாதவர்களாக இருந்தாலும் சரிதான், நான் சொல்லுகின்ற நட்சத்திரத்தில் சொல்லுகின்ற நபரை சொல்லுகின்ற தெய்வத்தை போய் கும்பிடணும். இந்த தெய்வங்களை யாராலையும் மாற்றவே முடியாது. தெய்வங்களை யாருமே மாற்ற முடியாது. அப்ப எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய தனஸ்தானம் பிளஸ் லாபஸ்தானம் சரியாக வேண்டும் என்று சொன்னால் பரணி நட்சத்திரத்தை அன்னைக்கு துர்க்கையை போய் கண்டிப்பாக வழிபாடு. அது துர்க்கை எங்க தேடி கண்டுபிடிப்பீங்களோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. பரணி நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கிறதா, காலையில குளிச்சு முடிச்சுட்டு என்ன சொல்றான்னா வந்து நீட்டா துர்க்கை என்று சொல்லக்கூடிய அந்த தெய்வத்திற்கு மல்லிகை பூ மாலை தான் போடணும். மல்லிகை பூ மாலை வாங்கி கொடுத்து ஒரு பன்னீர் பாட்டில் வாங்கி கொடுத்துட்டு வந்துடணும். மல்லிகை பூ மாலை வந்து வாங்கி பன்னீர் பாட்டில் வாங்கி கொடுத்துட்டு வந்துடணும். அன்னைக்கு கண்டிப்பாக நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கணும். நெல்லிக்காய் ஜூஸ் கண்டிப்பாக குடிக்கணும். காலையில் உணவு அதுதான். காலையில் உணவு அதுதான். நெல்லிக்காய் ஜூஸ் வந்து கொஞ்சம் தேன் வேணா கலந்துக்கிடுங்க. இனிப்புக்கு ஏதாவது வந்து ஒன்று சேர்த்துக்கிடுங்க. ஆனால் நெல்லிக்காய் ஜூஸ் குடிச்சணும். அதாவது வந்து பரணி நட்சத்திரம் போடுகின்ற போது துர்க்கை அம்மனை வந்து வழிபாடு பண்ணி மல்லிகைப்பூ மாலையும் பன்னீர் பாட்டிலும் வாங்கி கொடுத்து இது பண்ணிட்டு வந்துடுங்க. வீட்டுக்கு வந்து அன்னைக்கு காலை உணவு நெல்லிக்காய் ஜூஸ் மட்டும்தான். மத்தியானம் நீங்கள் என்ன வேணாலும் சாப்பிட அன்னைக்கு ஒரு நாளைக்கு கண்டிப்பாக அசைவத்தை தொற்றாதீங்க. தொட்டீங்கன்னா கெட்டிங்க. இது ஒரு கணக்கா. அதற்கடுத்து பூர நட்சத்திரம் வருகின்ற அன்று, பூர நட்சத்திரம் வருகின்ற அன்று யார் பார்வதி தேவியை வழிபாடு பண்ணணும். பார்வதி தேவியை வழிபாடு பண்ணணும். அப்ப அந்த பார்வதி தேவியை வந்து வழிபாடு பண்ணுவது, பார்வதி தேவினா யாரு? சிவன் கோவிலில் இருக்கின்ற ஒரு சிவன் கோயில் இருக்குன்னா அங்க ஒரு அம்பாள் இருப்பா, அம்பாள் இருப்பா. அந்த அம்மனுக்கு என்ன மாலை வாங்கி போடணும் அப்படின்னா வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அதே மல்லிகைப்பூ மாலை தான். பூர நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது அந்த சிவன் கோவிலில் இருக்கின்ற அம்மனுக்கு மல்லிகைப்பூ மாலை வாங்கி போட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை அதோடைய பாதத்தில் வைக்க சொல்லணும். துர்க்கையை வந்து பரணி நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது துர்க்கையை வந்து வணங்கும் போது ஒரு மலை நெல்லிக்காயை வந்து அவருடைய பாதத்துல வச்சிருங்க அப்படின்னு சொல்லுங்க. ஒண்ணு யாரும் இல்லை, வாங்கி வச்சுட்டு யாருக்கோ கொடுத்துருவாங்க. அப்ப பூர நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது ஏதாவது ஒரு சிவன் கோயிலில் இருக்கிற சிவனுடைய துணைவியார் என்று சொல்லக்கூடிய ஒருத்தர் இருப்பாங்க. அவங்க தான் பார்வதி. பேர்கள் வித்தியா வேறு வச்சிருப்பாங்க, அந்தந்த சூழ்நிலைகளுக்கு தக்கன வச்சிருப்பாங்க. அதை நம்ம வந்து பெருசா எடுத்துக்கிட வேண்டிய அவசியம் கிடையாது. அங்க போய் எலுமிச்சம்பழம் வச்சுட்டு செவ்வரளி மாலை போட்டுட்டு லெமன் சாதம் சாப்பிடலாம், அல்லது லெமன் ஜூஸ் குடிக்கலாம். உங்களுக்கு எது பிரியமோ. என்னைக்கு லிக்யூடு குடிச்சீங்கன்னா துட்டு வரும், சோறு சாப்பிட்டா துட்டு வராது. எல்லா மனுஷன் என்ன சொல்றான்னா வந்து நமக்கு அந்த திட உணவுகளின் மேல்தான் ஆசை அதிகமாக வரும். விரதம் இருக்கின்ற அன்று நீங்கள் வந்து லிக்யூடு உணவுகள், லிக்யூடுனா ஜூஸ், ஒரு லெமன் ஜூஸ் சாப்பிடலாம், ஒரு ஆரஞ்சு ஜூஸ் சாப்பிடலாம், ஒரு ஆப்பிள் ஜூஸ் சாப்பிடலாம். இதுக்கு வந்து விதிவிலக்கு உண்டு. அந்த லிக்யூடு தான் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தை தீர்த்து வைக்கக்கூடிய. அதனாலதான் எல்லா மனிதரும் அந்த காலத்துல வந்து என்ன சொன்னாங்கன்னா விரதம் இருக்கும்போது பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க. சில பேர் அடிக்கடி தண்ணி குடிச்சுக்குவாங்க, டயர்ட்னஸ் போட்டும் அப்படின்னு. அப்ப லெமன் ஜூஸ் வந்து காலையில் ஒரு தடவை மட்டும் குடிச்சிட்டு மத்தியானம் நீங்க வழக்கம் போல சாப்பிடலாம். ஆனா மாமிசம் சாப்பிடக்கூடாது. இதை ரெகுலராக எந்த ஒரு மனிதன் வந்து தொடர்ச்சியாக செய்கிறானோ உங்களுடைய ஜாதகத்தில் வந்து 2, 11 தோஷத்தை போக்கக்கூடிய சக்தி யார்கிட்ட இருக்குது? இந்த யார்கிட்ட இருக்குது? காலபுருஷனுடைய ரெண்டாவது நட்சத்திரம். காலபுருஷனுடைய ரெண்டாவது நட்சத்திரம் என்னன்னு சுக்கிரனுடைய நட்சத்திரம். அது காலபுருஷனுடைய தர்ம திரிகோணத்தில் இருக்கிறது. அப்ப தர்ம திரிகோணத்தில் இருக்கிறதுங்கிறதுனால இதை முறையாக எந்த ஒரு மனிதன் ரெகுலரா செஞ்சு வந்தான்னா அவன் பொருளாதாரத்தில் வந்து பற்றாக்குறையுடையவனாக இருக்கவே மாட்டான். பொருளாதாரத்தில் பற்றாக்குறை இருக்கவே மாட்டான். என்னை பொறுத்தவரை நான் 30 நாள் என்ன சொன்னான்னா கோயிலுக்கு போவேன். 30 நாள் வந்து விநாயகரை போய் வழிபாடு பண்ணுவேன். 30 நாள் என்ன சொன்னா 30 மாலை போடுவேன். 30 நாள் 30 பன்னீர் பாட்டில் கொடுப்பேன்.
ஏன்னா சகல சக்திகளையும் வந்து வைத்திருக்கக்கூடிய ஒரே சக்தி வந்து என்ன சொல்றான்னா வந்து இன்னொரு நாளைக்கு வந்து விநாயகரை பத்தி ஒரு சக்தி இருக்குது, அந்த சக்தியை பத்தி சொல்றேன். அதை இப்ப சொல்றதுக்கு பெர்மிஷன் இல்லை. அப்ப ஒரு காலம் கடந்து வரட்டும், அப்ப நான் சொல்றேன் உங்களுக்கு. அப்ப அந்த விநாயகருக்கு போய் வந்து கண்டிப்பாக என்ன மற்ற கோயிலுக்கு போக முடியுதோ முடியலையோ, ஆனா விநாயகரை டெய்லி பார்த்து வந்து ஒரு மாலை போட்டு பன்னீர் பாட்டில் என் கண் முன்னாலே அந்த பூசாரி வந்து என்ன சொன்னான்னா அந்த விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணி நாகருக்கு வந்து ரெண்டுக்கு அபிஷேகம் பண்ணுவார். இதனால வந்து 30 நாளும் நான் வந்து கோயிலுக்கு கண்டிப்பாக போகக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டேன். அது என்னுடைய கர்மா. அதே மாதிரி நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா இந்த 2 11க்கு உண்டான தோஷத்தை எடுக்கக்கூடிய சக்தி வந்து என்ன சொன்னா பரணி பூரம் பூராடத்துக்கு உண்டு. அப்போ பூராடத்துக்கு சொல்லியாச்சு. அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா பூராடம், பூரத்துக்கு சொல்லியாச்சு, பூராடத்துக்கு. இந்த பூராடத்திற்கு வந்து என்ன சொல்றான்னா வர்ண பகவான் தான். பூராட நட்சத்திரத்திற்கு என்ன சொல்லலாம் வர்ண பகவான் அல்லது வாருணி, வாருணி என்று சொல்லக்கூடிய தெய்வம். அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இதை வந்து நம்ம கரெக்ட் பண்ணக்கூடிய ஒரே இடம் வந்து பெருமாள் கோவிலில் உள்ள பெருமாள் கோவில். ஏன்னா வாருணி என்பதை வந்து நம்ம எங்கேயுமே வந்து என்ன சொன்னோம்னா எந்த இடத்துல இருக்குதோ அந்த அளவுக்கு டிஸ்டன்ஸ் எல்லாம் போக முடியாது. பெருமாள் கோவிலுக்கு பூராட நட்சத்திரம் வருகின்ற அன்று பெருமாள் கோவிலுக்கு போகணும், துளசி மாலை போடணும். அப்ப பெருமாள் கோயிலுக்கு போய் துளசி மாலை போட்டு சாமி கும்பிட்டு வந்துட்டு வெள்ளரிக்காய் ஜூஸ், வெள்ளரிக்காயை பீஸ் பீஸாக நல்லா வெட்டி மிக்சியில் போட்டு அடித்து ஒரு கப் ஒரு இது தேவைப்பட்டால் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிடுங்க. ஏன்னா வெள்ளரிக்காய்க்கு வந்து என்ன சொன்னால் உப்பு தொட்டு சாப்பிட்டால் சிறப்பாக இருக்கும். உப்பு தொட்டு சாப்பிட்டு பாருங்க, வெள்ளரிக்காய் வந்து என்ன சொன்னா தேவாமிர்தமாக இருக்கும். எந்த ஒரு மனிதன் ஒவ்வொரு நாளும் வெள்ளரிக்காய் சாப்பிடுகின்றானோ அவனுக்கு பணம் வரும். நான் 30 நாள் வெள்ளரிக்காய் சாப்பிடுவேன். ஏன்னா எனக்கு வந்து என்ன சொன்னா கொஞ்சம் சுகர் இருக்கிற காரணம் தான் எனக்கு வயிறு வந்து நிரம்பணும் இல்லையா. அப்போ ஒரு கிண்ணம் வந்து என்ன சொன்னா பீஸ் பீஸாக வந்து என்ன சொன்னா வெட்டி வச்சிருவாங்க. வெட்டி வச்சாச்சுன்னா வந்து என்ன சொன்னா கொஞ்சம் குழம்பு இருக்கும் இல்லையா, சட்னி இருந்தாலும் அதை மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது அது தேவாமிர்தமாக இருக்கணும். நீங்க வந்து என்ன சொல்லனா எவன்டா ரோட்ல போய் இருக்கிற வெள்ளரிக்காயை போய் சாப்பிடுவான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காதீங்க. அவ்வளவு தூரத்திற்கு வந்து பொருளாதாரத்தை வந்து வெள்ளரி பிஞ்சு சாப்பிட்டால், எனக்கு தாராபலன் இல்லாத நட்சத்திரங்கள்ல வந்து சுக்கிரன் எனக்கு ஒரு நட்சத்திரம், இந்த நட்சத்திரம் 3 இந்த நட்சத்திரம் அப்படி இருந்தாலும் நான் வெள்ளரிக்காய் சாப்பிடுவேன். ஏன்னா இது காலபுருஷனுடைய வந்து என்ன சொல்றான்னா வந்து 2வது நட்சத்திரமாகவும் 11வது நட்சத்திரமாகவும் 20வது நட்சத்திரமாகவும் வருது. அப்ப என்ன சொல்றான்னா வந்து காலபுருஷனுடைய நட்சத்திரத்திற்குண்டான 20வது நட்சத்திரத்திற்குண்டான உணவை சாப்பிடும் அவன் துட்டு கொடுக்கான்.
அதனாலதான் வந்து என்ன சொன்னா, உங்களுடைய 2, 11 சிறப்பில்லாமல் இருந்தால் நீங்கள் வந்து என்ன சொன்னா, அந்த பூராட நட்சத்திரத்தை ஓடுகின்ற அன்று பெருமாள் கோயிலுக்கு போய் துளசி மாலை போட்டுட்டு கொஞ்சம் வந்து கற்கண்டு வாங்கி கொடுத்துருங்க. கற்கண்டு வாங்கி கொடுத்துட்டு அன்னைக்கு காலையில வந்து என்ன சொன்னான்னா, நல்லா வந்து வெள்ளரி பிஞ்சை பீஸ் பீஸா வெட்டி மிக்சியில போட்டு அடிச்சு ஒரு கப்பு நல்லா வந்து குடிச்சிருப்பாங்க. வேற உணவு சாப்பிடக்கூடாது. அப்ப பரணி, பூரம், பூராடம். பரணி என்று நெல்லிக்காய் துர்க்கைக்கு வைத்து சாமி கும்பிட்டுட்டு மாலை போட்டு அது வழக்கமாக சொன்னதை செஞ்சிடணும். நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கணும். பூர நட்சத்திரத்தை அன்னைக்கு சிவன் கோயில் இருக்கின்ற அம்பாளுக்கு மல்லிகைப்பூ மாலை போட்டு எலுமிச்சம்பழம் ஒன்று வச்சுட்டு லெமன் சாதமோ அல்லது லெமன் ஜூஸோ குடிங்க. என்னை பொறுத்தவரை லிக்விடு குடிப்பது உங்களுடைய பொருளாதாரத்தை மேன்மைப்படுத்திடும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து பூராட நட்சத்திரத்துக்கு வாருணி வர்ணம் தான். இது எங்க நம்ம தேடல முடியாது. அப்ப நம்ம என்ன செய்யணும், பெருமாள் கோயில் கண்டிப்பா ஒவ்வொரு ஊர்லயும் இருக்கும். பெருமாள் கோயிலுக்கு போய் வந்து என்ன சொன்னாலும் செவரளி மாலை போட்டு கற்கண்டு மட்டும் கொடுத்துருங்க. நீங்கள் சாப்பிட வேண்டியது வெள்ளரிக்காய் ஜூஸ். அழகா சாப்பிட்டு நீங்க போங்க. உங்களுடைய பண பிரச்சனைகள்லாம் தீர்ந்து, பண பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை அத்தனையும் தீர்ந்து கண்டிப்பா ஒரு தேஜஸ் உள்ள நபர்களாக வருவீர்கள். உங்களுக்கு தெரியாது, காலபுருஷனுடைய ரெண்டாவது நட்சத்திரம், நாலாவது நட்சத்திரம், ஆறாவது நட்சத்திரம் எப்படி யூஸ் பண்றதெல்லாம் ஒரு கணக்கு இருக்குது. இப்ப ரெண்டு இதுக்கு சொல்லியாச்சு, ரெண்டு இதுக்கு சொல்லியாச்சு. மற்றதுக்கு வந்து சொல்ல வேண்டிய சூழ்நிலை வரும்போது நான் சொல்லுகிறேன். ஏன்னா நான் இன்னைக்கு வந்து என்ன சொன்னா, காலையிலேருந்து என்ன சொன்னா, நான் அவ்வளவு இருந்தாலும் எனக்கு டயர்ட்னஸ் இல்லை, டயர்ட்னஸ் வராது. ஏன்னா வந்து அந்த மாதிரி வந்து ஒரு பிரபஞ்ச சக்தியை வந்து நம்ம ஈர்க்கக்கூடியது கடவுள் நமக்கு கொடுத்துருக்கிறார். அதை நம்ம முன்னோர்களுக்கு நன்றி சொல்லணும். நம்மளை வந்து என்ன சொன்னான்னா வந்து பெருமையாக நினைத்து வந்து நம்ம வீடியோவெல்லாம் பார்க்குற மக்களை சொல்லணும், வாழ்த்துக்கள் சொல்றாங்க. சில பேர் வசப்பாடுவான், அதை 100ல் 1 இருப்பான். ஏன்னா நம்ம கர்மாவை அவன் தானே கொண்டு வரான், நம்ம கர்மாவை அவன் தான் கொண்டு வருவான். உருட்டு வேம்பா, மிரட்டு வேம்பா, இதெல்லாம் சொல்லிட்டே இருப்பான். நான் இப்போ போட்டு இதை திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட சொல்லிதான் உங்களுக்கு மனசு சங்கடமா இருக்கும். அதனால சொல்றதெல்லாம் கிடையாது. அப்படியே சேனலை விட்டு தூக்கி நாயை தூக்கி எறிஞ்சு எனக்கு தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருப்பேன். அவன் யாரு, நம்ம லெவலுக்கு அவனால வர முடியாது. வர முடிகின்றவன் என்ன சொன்னான், நம்மளை பின்தொடர்வான். வர முடியாதவன் என்ன செய்வான் தெரியுமா, என்னத்தையாவது சொல்லிட்டு இருப்பான். அதுக்கெல்லாம் நமக்கு வந்து என்ன சொல்லலாம்னா, குலைக்கின்ற நாயை பார்த்து நான் வந்து கவலைப்படுவதே கிடையாது. அதனால வாழ்க்கையில் சில ரகசியங்களை நான் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்.
யாரும் கஷ்டப்பட்டு என்ன பண்ண போறீங்க? நல்லா இருங்க. எல்லாருடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும். அப்பதான் இந்த உலகமே சுபிட்சமா இருக்கும். நிறைய பட்டினிகளும் சங்கடங்களும் ஓலங்களும் இருந்தால் அதில் 4 வீடு நல்லா இருந்து 10 வீடு வந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தா நல்லா இருக்காது. எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும் என்பது என்னுடைய ஒரே குறிக்கோள். அதனால உங்களுடைய வாழ்க்கையில் நான் என்னுடைய வீடியோ நீங்க பாருங்க. என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரணும் கூட அவசியம் கூட கிடையவே கிடையாது. ஏன்னா நான் வந்து அது கர்மா வந்து நமக்கும் ஒருத்தருக்கும் ஒத்து போகணும், இந்த டிஎன்ஏ ஒத்து போகணும். அப்படி இருந்தால் தான் பார்க்க முடியும். பார்த்து உங்களுக்கு வெற்றி கிடைத்து விட்டதா ரொம்ப சந்தோஷப்படுங்க. என்கிட்ட வந்து ஒருத்தர் சொன்னாங்க, பார்த்தவங்க, சார் லாட்ரி டிக்கெட்டு சம்பந்தமா நான் உங்கள்கிட்ட பேசியிருந்தேன், சரி அப்படின்னா சரி பண்ணி கொடுத்தேன், ஆசைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு நல்ல ஒரு எலிஜிபிள் கப்புள் அவங்க வந்து ஒரு யதார்த்தமாக வந்து உடனே நான் சொன்னதை உடனே கேட்கணும். என்னுடைய பழக்கம் உடனே கேட்டாச்சுன்னா உடனே வெற்றி. இல்லை ஒரு மாதம் கழிச்சு 3 மாதம் கழிச்சுக்கெல்லாம் உங்களுக்கு வெற்றிலாம் வராது. நீ 3 மாதம் கழிச்சு வர்றதுக்குள்ளே வந்து என்கிட்ட இருக்கிற அந்த இன்ஸ்பிரேஷன் பவரை வந்து கொடுக்கறதுக்குள்ளே வந்து நீ 3 மாதத்துக்குள்ளே வந்து என்னென்னமோ மாறி போயிடும். அதனால் அவங்க வந்து லாட்ரி டிக்கெட்டு கொஞ்சம் ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, சார் லாட்ரி டிக்கெட்டு வாங்கினேன், ஒரு அமௌண்ட்டு கிடைச்சது, குறைஞ்ச அமௌண்ட்டு தான், ஒரு 10,000 தான். 10,000 இருந்தாலும் அதையும் அவங்க சொன்ன வாங்க வர சொல்லியிருக்காங்க சார் போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது, ஓ பரவாயில்ல, நம்முடைய நாம் செய்து கொடுத்த விஷயத்தை அவங்க ஃபெய்த்ஃபுல்லாக செஞ்சுருக்காங்க. அவங்க எவ்வளோ லாட்ரி டிக்கெட் வாங்கியிருப்பாங்க, எவ்வளோ அமௌண்ட்டுங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் 10,000 என்பது அதையும் சந்தோஷமாக சொல்கிறீங்களா? அதே மாதிரி 10 லட்சம் உழவக்கூடிய சாத்தியங்களும் உண்டு, 1 கோடி உழுவக்கூடிய சாத்தியம் உண்டு. எப்பயுமே சிறுக சிறுகத்தான் வளர முடியும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதனால் நீங்களும் என்ன சொல்றான்னா வந்து பரிசித்து பாருங்களாக்கா, நான் லாட்ரி டிக்கெட் வாங்கன்னுலாம் சொல்லல மாட்டேன். நம்ம நேர்வழியிலே போவோம், நல்லா இருப்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.